திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 296, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 39. ஸ்ரீ ParanjothiMunivar எம்பெருமான் பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு எழுந்தருளிய அந்த சோலையில் இருக்கின்ற அடியார்களினுடைய தோற்றங்கள் செய்கைகளை விளக்குகின்றார். அந்த வகையில் அடுத்த திருப்பாடல்: உடையும் கோவணம் உண்டியும் கைப்பலி உறவு என்று அடையும் கேளிரும் அரண் அடியார் கண்டி கலன் கண்படையும் பாரிடம் ஆயினும் பகல் இரா முதல் ஈறு அடையின்றாம் இடத்து உறங்குவது அஃதவர் வாழ்க்கை. ஞான நிஷ்டை அடைந்த ஞானியர்கள் அவர்களினுடைய ஆடை கோவணம், அவர்கள் உணவினை கையிலே ஏற்கின்ற பலி, அதுவே அவர்களுக்கு உணவு. உறவு என்று சொல்லப்படுகின்ற சுற்றத்தவர்கள் சிவன் அடியவர்களே அவர்களுக்கெல்லாம் உறவினர்கள். அவர்களினுடைய ஆபரணம் ருத்ராட்ச கண்டிகை, அவர்களினுடைய படுக்கை இந்த நிலம்தான். இப்படி மற்றவர்கள் கண்ணுக்கு காணப்பட்டாலும் இவர்கள் சகலமும் கேவலமும் முதலும் இடையும் இறுதியும் இல்லாத இடத்தில் உறங்குவதாகிய அந்த நிஷ்டை உடையவர்கள், அவர்களினுடைய பெருவாழ்வு இது. சுத்த நிலை என்பது ஜாக்ராதீதம், கேவலம் சகலம் என்பவை தோற்றம் கேடு நிலைகளில் நிகழக்கூடியவை. அவர்கள் ஞான நிஷ்டையிலே இருப்பதனால் இந்த பிரபஞ்ச தோற்ற இரவில் விழிக்காதவர்களாக உறங்குவதவர்கள் என்று கூறப்படுகின்றார்கள். ஞான விழிப்பு அடைந்தவர்கள் உலகியலிலே உறக்கத்திலே இருப்பவர்கள். அவர்களுடைய திருமேனியிலே திருநீற்று ஒளி விளங்கும். அவர்கள் ஆபரணமாக அணிந்திருப்பது ருத்ராட்ச வடம். திருநீற்று ஒளி, அது திருநீற்றை சிவாகமங்களிலே கூறியபடி விதித்த ஸ்தானங்களில் விதித்த அளவுகளிலே அணிந்த திருநீற்றின் ஒளி. உச்சி, நெற்றி, திருமார்பு முதலியவை திருநீறு அணியக்கூடிய ஸ்தானங்கள். அதிலே ஒவ்வொரு ஸ்தானத்திலும் எந்த அளவிலே அணிய வேண்டும் என்பது கூறப்பட்டிருக்கின்றது. எந்த நேரங்களிலே எப்படி அணிய வேண்டும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. புண்ணியர் பூசும் வெண்ணீரு என்பது வேதம். இந்த அடியவர்களின் திருவாக்கிலே இருப்பது அஞ்செழுத்து. இது உயிர்களை ஜென்ம நோயிலிருந்து காத்து வரும் மகா மந்திரம். எல்லா உலகங்களுக்கும் கர்த்தாவாயிருக்கின்ற சிவபெருமானது திருவடிகளையே பற்றாக பணிபவர்கள். இந்த அடியார்கள் எல்லா புவனங்களையும் ஆட்சி செய்வதற்கு உரியவர்கள் என்றாலும் அவர்கள் சிவபெருமானது திருவடிகள் அதை மட்டுமே பற்றுக்கோடாக பற்றியவர்கள். இறைவனின் திருவடி நிலையத்திலே வீற்றிருக்கும் நிலையர்கள் அடியார்கள். இந்த அடியார்கள் உலகிலே இருக்கின்ற எல்லா உயிர்களின் மேலும் கருணை நோக்கம் வைத்து எல்லா உயிர்களையும் தீமையிலிருந்து பாதுகாத்து நல்வழி செலுத்துவார்கள். இவர்கள் சிவபெருமானால் விரும்பி ஆட்கொள்ளப்பட்டவர்கள். சிவ அன்பு மேலீட்டினால் தம் மேனியில் மயிர்ப்புலகமும் உடற்கம்பமும் நிகழும்படியான மனக்கசிவு உடையவர்கள். குற்றமற்ற ருத்ராட்சம் பூண்ட தமது திருமேனியின் மேலே பூசிய திருநீற்றின் தூய்மை போலவே உள்ளத்திலும் புனிதத்தன்மை வாய்ந்தவர்கள். இவர்கள் தங்களது ஒளியினால் எல்லா உலகங்களையும் விளக்கம் செய்வார்கள். இந்த அடியார்களை எம்பெருமான் ஆண்டு கொண்டது அது அடியார்களது பெருமையை வெளிப்படுத்தி காட்டி உலகத்தவர்களை வழிபடுத்துவதற்காக. ஆளாக கொண்டதால் பொங்கி எழுகின்ற அன்பு காரணமாக அன்பினால் ஆண்டவர். அத்தகைய பேரன்பு காரணமாக விதிர்ப்பினால் மயிர்கூச்செறிந்து உடல் நடுக்கம், உடல் கம்பித்தல் முதலான மெய்ப்பாடுகள் உடையவர்கள். உழவார பணிவிடை, திரு அலகிடுதல், திருமெழுக்கிடுதல், திருவிளக்கிடுதல், திருநந்தவனம் வைத்தல், திருமாலை கட்டுதல் முதலான கைத்திருத்தொண்டு செய்பவர்கள். எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் முதலான பெரியார்கள் பலரும் கைத்திருத்தொண்டு செய்தல் என்பதனை நமக்கு காட்டி அருளியிருக்கின்றார்கள். கை முதலான புறக்கரணங்களை சிவத்திலே தொழில்படுத்தலாகிய கடமை நோக்கியே எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அதனை நமக்கு செய்து காட்டியவர்கள். அதோடு மட்டுமல்ல, ஜீவன் முக்தர்களுக்கும் சிவாலய சேவை என்று உண்டு என்பது சிவஞான போதம் 12வது சூத்திரத்தின் கருத்து. அப்படி அவர்கள் கைத்தொண்டு செய்வதும் ஒரு பலனையும் விரும்பி அன்று, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற தேவார திருவாக்கிற்கு ஏற்ப. அப்படி இவர்கள் ஒரு பலனையும் விரும்பாமல் கைத்தொண்டு செய்தாலும் கூட செய்வினையும் செய்வானும் அதன் பயனும் கொடுப்பானும் மெய்வகையால் நான்காகும் விதித்த பொருள் என்று சாக்கிய நாயனார் புராணத்தில் பெரிய புராணத்தில் அறிகின்றபடி இவர்கள் செய்கின்ற கைத்தொண்டுக்கு உரிய பலன் இறைவனால் தரப்படும் என்பது. எனவே என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அருளிய எம்பிரான் அப்பர் சுவாமிகள் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என்றும் சொல்லி அருளினார். அத்தகைய அடியார்களின் திருமேனி என்பது அருள் திருமேனி. அடியார்கள் அறிவினால் சிவமாகவே சிவத்தோடு ஒற்றித்து நிற்பவர்கள். எனவே அவர்களினுடைய திருமேனி என்பது அருள் திருமேனி ஆகின்றது. அது மாசில்லாத மணி போன்றது. தன்னை பூண்டவர்களது மாசுக்களை இல்லை எனும்படி செய்யும் மணி போன்றது. அதுவே ருத்ராட்ச மணி, ருத்ராட்ச வட்டம். அப்படிப்பட்ட இந்த அடியவர்கள் அளவில்லாத பெருமையை உடையவர்கள். இறைவன் ஆணை வழியே நிலை பெற்ற ஐம்பெரும் பூதங்களும் தம் நிலையில் கலங்கின காலத்தும் தமது நிலை கலங்காமல் சிவபெருமானது மலர் போன்ற பாதங்களை தம் அறிவிலே வைத்து பூஜை செய்பவர்கள், மறத்தல் இல்லாதவர்கள். காதல் என்பது நாயகன் நாயகிகளுக்கு இடையே இருக்கின்ற அன்பு. இறைவனுக்கு தாங்கள் மீளா ஆட்பட்ட நாயகிகளாகவும் இறைவனே தமது உயிரின் நித்திய நாயகர் என்றும் ஒழுகுபவர்கள் இந்த அடியார்கள். உலகத்தில் ஏனைய நாயகர் நாயகிகள் சில காலம் உடல் அளவில் மட்டும் சேர்ந்திருந்து அந்த உடம்போடு அந்த அன்பு என்பது ஒழிவார்கள். ஆனால் இறைவன் நித்தியனாய் ஆன்மாவும் நித்தியனாய் இருப்பதால் இறைவனே என்றும் நீங்காத நித்திய நாயகன். இடைவிடாது பயின்று இறைவனிடத்திலே முழுவதும் ஈடுபட்டு நிற்பவர்கள் இந்த அடியார்கள். இறைவன் மீது கொண்ட அந்த காதலிலே பதிந்து அதனால் விழுங்கப்பட்ட நெறியிலே நிற்பவர்கள். உலகத்திலே இருக்கின்ற ஆன்மாக்களை பிராகிருதர்கள் மாயையினால் கட்டுப்பட்டவர்கள் என்றும் அப்ராகிருதர்கள் மாயையினால் கட்டுப்படாதவர்கள் என்றும் இருவகையாகச் சொல்வார்கள். அவர்களிலே அப்ராகிருதர்கள் என்பவர்கள் வைணகிகர்கள் என்றும் சாம்சித்தர்கள் என்றும் இருவகைப்படுவார்கள். வைணகிகர்கள் என்பவர்கள் உலக ஒழுக்கத்திலே விதி விலக்குகளை அறிந்து அந்த நெறியில் ஒழுகி நின்று இடையூறு வந்த காலத்திலும் நன்னெறியான ஞானத்திலே பதிந்து நிற்பவர்கள். இவர்கள் புகழ்த்துணை நாயனார் போன்றவர்கள். தம் கோணை தவத்தாலே தத்துவத்தின் வழிபடுவார் என்று பசி வருத்திய போதும் விடாது அந்த நெறியிலே ஒழுகி பேறு பெற்றது அவரினுடைய திருச்சரிதம். இனி இரண்டாவதான சாம்சித்தர்கள் என்பவர்கள் எஞ்சிய வினையின் பொருட்டு திருமேனி தாங்கி மேல்வினை ஒழித்து தன் செயல் என்று எதுவும் இல்லாது ஒழுகி எல்லாம் சிவன் செயலாகவே நிகழ்பவர்கள். இந்த வகையிலே சண்டீச நாயனார், எம்பிரான் சண்டீஸ்வர நாயனார், எம்பிரான் கண்ணப்பதேவ நாயனார் போன்றவர்கள் விதி விலக்குகளை கடந்து செய்யும் அந்த செயல்களை உடையவர்கள். தம் வழியே பக்தியை திருப்பிக் கொள்ளாது பக்தி வழியில் தம்மை நிறுத்தி கொண்டு ஒழுகுபவர்கள். வானம் துளங்கில் என், மண் கம்பம் ஆகில் என், மால்வரையும் தானம் துளங்கித் தலை தடுமாறில் என், தன்கடலும் மீனம் படில் என், விரிசுடர் வீழில் என், வேலை நஞ்சுண்டு ஊனம் ஒன்றில்லா ஒருவனுக்கா ஆட்பட்ட உத்தமர்கே என்பது எம்பிரான் அப்பர் சுவாமிகளினுடைய திருவாக்கு. இன்னும் அருளுகின்றார். மண் பாதளம் புக்கு மால்கடல் மூடி மேற்றேழுலகும் விண்பால் திசை கெட்டு இருசுடர் வீழினும் அஞ்சல் நெஞ்சே திண்பால் நமக்கொன்று கண்டோம் திருப்பாதிரி புலியூர் கண்பாவு நெற்றிக் கடவுள் சுடரான் கழல் இணையே.
என்றும், கன்னெடுங்காலம் வெதும்பி கருங்கடல் நீர் சுருங்கி பன்னெடுங்காலம் மழைதான் மறுக்கினும் பஞ்சம் உண்டென்று எந்நெடும் சூழரும் அஞ்சனம் சேயிமையாத முக்கட் பொன்னெடும் குன்றம் ஒன்று உண்டு கண்டீர் இப்புகலிடத்தே என்றும் அப்பர் சுவாமிகளினுடைய திருவாக்கு. அந்த மெய்யன்பர்கள் எத்தகைய உறுதிப்பாட்டிலே இருப்பார்கள் என்று நமக்கு அப்பர் சுவாமிகள் எம்பிரான் திருநாவுக்கரசு பெருமான் எடுத்து காட்டுகின்ற தேவார திருவாக்குகள். நம்முடைய எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகளும் நீற்றறையிலே ஊரின்றி குளிர்ந்திருந்த காலத்திலும் கடலிலே கல்லே தெப்பமாக மிதந்து வந்த காலத்திலும் அந்த உறுதிப்பாட்டை நாம் காண்கின்றோம். குணம் எனும் குன்றேறி நின்றார் என்று திருவள்ளுவதேவநாயனார் அருளியதற்கு ஏற்ப கோதில்லாத குணப்பெரும் குன்றாகத் திகழ்பவர்கள். குணம் எனும் குன்றை தம்கீழ் அடிப்படுத்தி அதன் மேலே ஏறி நின்றவர்கள். குணங்கள் உயிர்களை தங்கள் வசப்படுத்திக் கொள்ளும் தன்மை உடையன. பிறர் மற்ற உயிர்களெல்லாம் அந்த குணங்களின் வசப்பட்ட போது வெவ்வேறு குற்றச் செயல்களை செய்வார்கள். குணங்கள் அளவிறந்த செயல்களுக்கு காரணமாதல் பற்றி அவற்றை பெருங்குன்று என்கின்றார். ஆனால் இந்த குணபேதங்கள் இந்த அடியார்களாகிய உத்தமரிடத்து தங்களது செயலை காட்ட முடியாது, தங்களது தீமைகளை செய்ய முடியாது ஒழியும். எனவே கோதில்லாத குணம் என்று அருளுகின்றார். அந்த உண்மை அடியார்கள் குறைவதும் மிகுவதும் இல்லாத நிலைத்த ஐஸ்வர்யத்தை உடையவர்கள். மண் ஓட்டையும் பசும் பொன்னையும் ஒன்று போலவே எண்ணுபவர்கள். கேடும் ஆக்கமும் கெட்ட திருவினார் என்று ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். எந்த காலத்திலும் மிகுதிப்பாடாவது குறைவுபாடாவது இல்லாமல் என்றும் ஒருபடித்தாகவே நிலைத்திருக்கின்ற தன்மை, அது அடியார்கள் அடைந்திருக்கக்கூடிய திரு என்கின்ற செல்வத்தின் இயல்பு. உலகத்திலே மற்றைய மக்கள் செல்வமாக எண்ணுகின்ற மற்றைய ஐஸ்வர்யங்கள் போல இல்லாமல் வறுமையாலும் செல்வத்தாலும் வரும் துன்ப இன்ப முனைப்புகள் இந்த திருவினிடத்தே செயல்படாமல் கெட்டு ஒழியும். இந்த திரு என்பது இறைவனின் தன்மையாய் எக்காலத்தும் இன்பமாகவே நிற்கின்ற நிலைமை. அதுவே ஈஸ்வர தன்மை, அதுவே ஐஸ்வர்யம் என்று உண்மையிலே அழைக்கப்படும். இதனை இரவாத இன்ப அன்பு என்று திருவாக்கு அருளுகின்றது. அப்படிப்பட்ட அடியார்கள் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார்கள். ஓடு என்பது பிச்சை புக்கு உண்ணும் நிலைமை, செம்பொன் என்பது செல்வ நிலையை குறிக்கின்றது. ஓடு என்பது பிச்சை எடுக்கும் ஓடு. வறுமையை யாராக இருந்தாலும் வெறுப்பார்கள், செல்வத்தை யாராக இருந்தாலும் விரும்புவார்கள். ஆனால் அடியவர்களோ இவ்வாறு இல்லாமல் இவ்விரண்டு நிலைமையிலும் மாறாமல் இருப்பவர்கள். செல்வம் மேவிய நாளில் அச்செயல் செய்ததன்றியும் மெய்யினால் அல்ல நல்குரவான போதிலும் வல்லர் என்று எம்பிரான் இளையான்குடி மாறநாயனார் புராணத்திலே நாம் காண்கின்றோம். ஓடும் பொன்னும் என்று இந்த இரண்டு பதங்களில் சொல்லப்பட்ட உலகப் பொருட்கள் எல்லாம் ஒன்று போலவே மனிதர்களின் நல்ல நெறிக்கு இடைஞ்சல் விளைவிப்பன. புல்லோடும் கல்லோடும் பொன்னோடும் மணியோடும் சொல்லோடும் வேறுபாடிலா நிலைமை துணிந்திருந்த என்று நம்முடைய எம்பிரான் அப்பர் சுவாமிகள் திருப்புகலூரிலே திருமுற்றத்திலே கிடந்த பருக்கை கற்களோடு நவமணியையும் உழவாரத் திருப்பணி செய்யும் போது கற்களோடு நவமணிகளையும் ஏந்தி வாவியில் எறிந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த ஓடு என்பதும் பொன் என்பதும் இரண்டுமே மாயா காரியமான பௌதிக பொருட்களாகிய பிருத்திவி தத்துவத்தின் காரியப்பாடுகள். எனவே எல்லா பொருட்களும் அவ்வவற்றின் தத்துவங்களிலே அடங்கி நிற்பன என்றும் தத்துவம் கடந்த இறைவனிடத்திலே ஒன்றியிருப்பவர்கள் அடியவர்கள். எனவே அவர்கள் அத்தகைய நிலைமையிலே ஓடும் பொன்னும் ஒக்கவே நோக்குகின்ற நிலைமையிலே இருப்பார்கள். அப்படிப்பட்ட அடியவர்கள் கூடும் அன்பினை உடையவர்கள். கூடும் அன்பு என்றால் இறைவனோடு அனன்யமாக ஒட்டி கூடுவதற்கு காரணமாகிய அன்பு. அதோடு எல்லா உயிர்களும் இறைவனை கூடி இன்பம் அடைக என்ற கருத்தினால் கும்பிடுகின்ற அன்பு. வையகமும் துயர் தீர்கவே என்று திருவாக்கு. அப்படிப்பட்ட அடியார்கள் அவர்கள் ஆபரணமாக பூண்பது ருத்ராட்ச வடம், ஆடையாக உடுப்பது கந்தை உடை. அவர்கள் தங்கள் கடமையாக தாங்கி நிற்பது இறைவனின் திருப்பணி. அப்பணியிலே தங்களை செலுத்த வல்ல ஈர அன்பினை உடையவர்கள். அதனால் ஒன்றினாலும் குறைவு இல்லாதவர்கள். இந்த அடியவர்கள் ருத்ராட்ச மாலைகளை தவிர வேறு ஒன்றையும் தமது திருமேனிக்கு அணிகலமாக ஆபரணமாக வேண்டாதவர்கள். உடையின்றி இருக்கக்கூடாது என்பது மரபு. எனவே கிழிந்த தைத்த ஒரு கந்தையைத் தவிர வேறொரு உடையையும் விரும்பாதவர்கள். அந்த கந்தையை கூட மிகை அல்லது சுமை என்று நினைக்கின்ற உண்மை அடியார்கள். கந்தை மிகையாம் கருத்து என்று எம்பிரான் அப்பர் சுவாமிகளின் நிலையை தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுவதை நாம் பார்க்கின்றோம். கருந்துணி பல தொடுத்து இசைத்த ஒரு துணியல்லது பிரிதொன்று இல்லையாக என்று இந்த நிலையை வேண்டுகின்றார் ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள். துன்னர் கோவணம் பறிக்கும் ஆடை சீரெல்லாம் சிறந்த சாந்தம் தெய்வ நீரு அணி பூண்கண்டி என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் நிலைமையினை திருவிளையாடல் புராணத்திலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த அடியவர்கள் தம்மால் செய்தே தீர வேண்டிய கடமைப்பாடு என்று உரிமையாக கொள்வது இறைவரது பணியிலே நிற்பது. ஏகனாகி இறைப்பணி நிற்க என்பது சிவஞான போதம் 10வது சூத்திரம். அப்படி இறைவனோடு ஒற்றித்து நின்று இறைப்பணியிலே நிற்பது. ஈசன் பணி என்பது எல்லா உலகுக்கும் முதல்வனாகிய இறைவனாரின் பணி.
அப்படிப்பட்ட அடியார்கள் யாதும் குறைவிலராக இருப்பார்கள், ஒன்றாலும் குறைவு இல்லாதவர்கள் என்று இவ்வாறு சன்மார்க்கமாகிய அந்த ஞான நிஷ்டையிலே நிற்பவர்களின் நிலைமையினை இவ்வாறு தொடர்ந்து மூன்று திருப்பாடல்களிலே ஸ்ரீ ParanjothiMunivar நமக்கு காட்டி அருளுகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.